வணக்கம். தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன். தொடர்ந்து இன்றைக்கான தலைப்பு செய்திகளை பார்க்கலாம்.
சங்கராபுரம் பொய் சொல்லா மெய் அய்யனார் ஆலயத்தில் மண்டலாபிஷேகம். தேசம் செய்திகளுக்காக தமிழ்நாட்டில் இருந்து எம் முருகன். சங்கராபுரத்தில் அமைந்துள்ள பொய் சொல்லா மெய் அய்யனார் ஆலயத்தில் மண்டலாபிஷேகம் அண்மையில் சிறப்பாக நடைபெற்றது. இதில் அதிகமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். பூஜைகளும் தீபாராதனையும் செய்யப்பட்டது. மேலும் இந்நிகழ்வில் இவ்வாலயத்திற்கு உதவிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் சிறப்பு செய்யப்பட்டது. நீதி அரசர் சொக்கலிங்கம் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்பட்டது. அவர் பேசும்போது கோவிலுக்கு உதவிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இரவு பகல் பாராமல் ஒற்றுமையாக இருந்து இந்த கும்பாபிஷேகத்தை வெற்றிகரமாக நடத்தி காட்டிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
இந்த கும்பாபிஷேகம் கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது. அதற்கு பின்னாடி பல முயற்சி எடுத்தும் தள்ளிக்கொண்டே வந்தது. ஒரு நாள் இரவு சிவராத்திரி அன்று இரண்டாம் காலம் பூஜை முடிந்ததன்று எல்லாரும் கூடினோம். அன்று அவர்கள் எல்லாரும் பேசி முடிவெடுத்து எடுத்ததன் பின்பு ஒரு தலைவரை நியமிப்பதற்கு நாங்கள் நீதியரசரை தேர்வு செய்து வேண்டிக் கொண்டோம். அவர்களும் அதற்கு இணைந்து செல்வதற்கு ஒப்புதல் கொடுத்தார்கள். அன்றிலிருந்து மறுவாரமே கமிட்டி அமைத்தார்கள். அதற்கு பின்பு அதனுடைய வேலைகள் என்னென்ன வேலைகள் என்று லிஸ்ட் எடுத்தார்கள். எடுத்ததற்கு பின்பு அந்த அந்த வேலைகளை நகரத்தார் அவர்களே மிகவும் சிறப்பாக செய்து தருவதாக எங்களுக்கு ஒப்புக்கொண்டு அவர்களே 5 சபதீரர்களை நியமித்து மிகவும் சிறப்பாக கலைநயத்தோடு வர்ணமிகு கோபுரங்களோடு எங்களுக்கு செய்து கொடுத்தார்கள். அந்த நன்றிகளான எங்கள் 4 ஏழார்கள் சார்பாக அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர்கள் ஆற்றிய திருப்பணிகளில் அவர்கள் மிகச் சிறந்தது என்று அவர்களே எங்களிடம் சொன்னார்கள். எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது.
நமக்கு நம்ம காவல் தெய்வம் ஐயனார் என்றும் துணை இருப்பார் என்றும் காரைக்குடி சண்முகம் அனைவரையும் வரவேற்றார்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.